வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி மீனவர்களுக்கு மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். வணிக திருவிழா பரிசளிப்பு விழாவில் முதல்வர் கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி காவல்துறைக்கு தடய அறிவியல் ஆய்வக வாகனத்தை துணைநிலை ஆளுநர் வழங்கினார். புதுச்சேரியில் பெய்த மழை காரணமாக நிழல் பந்தல்கள் சரிந்து சேதமடைந்தன. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மீனவர்களுக்கு மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் மூலம் புதுவை மாநிலத்தைச் சேர்ந்த 19,175 மீனவ குடும்பங்களுக்கு 8,000 ரூபாய் வீதம் மீன்பிடி தடைக்கால நிவாரணமாக 15 கோடியே 34 லட்சம் ரூபாயை மணவெளி தொகுதியைச் சேர்ந்த 104 மீனவர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்குதல் மற்றும் சாலை விபத்தில் உயிரிழந்த மீனவருக்கு மத்திய அரசின் குழு விபத்து காப்பீடு திட்டத்தின் கீழ் 5 லட்சம் ரூபாய் வழங்குதல் என முப்பெரும் விழா நல்லவாடு மீனவ கிராமத்தில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சணாமூர்த்தி, செயலர் மணிகண்டன், துறை இயக்குனர் முகமது இஸ்மாயில், இணை இயக்குனர் தெய்வ சிகாமணி மற்றும் அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வணிக திருவிழா பரிசளிப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். வணிக திருவிழா புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரியில் 230 வணிக நிறுவனங்களும், காரைக்காலில் 159 வணிக நிறுவனங்களும், மாஹேயில் 35 வணிக நிறுவனங்களும், ஏனாமில் 55 வணிக நிறுவனங்களும், மொத்தம் 479 வணிக நிறுவனங்கள் பங்கு பெற்று 34 லட்சம் பரிசு கூப்பன்களை வாடிக்கையாளர்களுக்கு வாங்கிய பொருட்களின் மதிப்பிற்கேற்ப இலவசமாக விநியோகம் செய்யப்பட்டது. கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்ற குலுக்கல் முடிவில் முதல் பரிசாக 34 மாருதி கார்களும், இரண்டாம் பரிசாக 68 ஹீரோ ஸ்கூட்டர்களும், மூன்றாம் பரிசாக 340 கிரைண்டர்களும், நான்காம் பரிசாக 340 மிக்சிகளும், ஐந்தாம் பரிசாக 3400 எலக்ட்ரிக் கெட்டில்களும், ஆறாம் பரிசாக 34,000 எவர் சில்வர் டோப் செட்டுகளும், ஏழாம் பரிசாக 3400 மில்க் குக்கர்களும், மொத்தம் 72,142 பரிசுகள் அறிவிக்கப்பட்டன. இதற்கான பரிசளிப்பு விழா புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. விழாவிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், சுற்றுலாத்துறை இயக்குநர் முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காவல்துறைக்கு தடய அறிவியல் ஆய்வக வாகனத்தை துணைநிலை ஆளுநர் வழங்கினார். மத்திய அரசின் நிதியின் மூலம் புதுச்சேரி காவல்துறைக்கு வழங்கியுள்ள தடய அறிவியல் ஆய்வகம் வாகனம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு வாகனத்தை காவல்துறைக்கு கொடியசைத்து துவக்கி வைத்து ஒப்படைத்தனர். தொடர்ந்து துப்புரவு நாய்களின் சாகசங்களை துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், உள்துறை அமைச்சர் ஆகியோர் பார்வையிட்டு பாராட்டினர்.
படி காவல் அதிகாரிகள் 7 ஆண்டு நிபுணர்களை சம்பவ இடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றும், சம்பவ இடத்தை மின்னணு சாதனங்களை பயன்படுத்தி புகைப்படம் மற்றும் வீடியோ பதிவு செய்ய வைத்து வைத்திருந்த நர்கோட்டிக் ட்ரக்ஸை சிறப்பாக கண்டுபிடித்து பாராட்டுதலை பெறுகிறது K9 Bhairav. வாய் வார்த்தைகள்.
புதுச்சேரியில் பெய்த மழை காரணமாக நிழல் பந்தல்கள் சரிந்து சேதமாகின. புதுச்சேரியில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக வெயில் வாட்டி வதைத்தது. மேலும் கத்திரி வெயில் தொடங்கியதிலிருந்து தினமும் 100 டிகிரி வெயில் பதிவானது. இதனால் மக்கள் மிகவும் அவதிப்பட்டு வந்தனர். இந்நிலையில் தென்கிழக்கு பகுதிகளில் மண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்திருந்தது. இதனையடுத்து காலையிலிருந்து வெயில் வாட்டி வதைத்த நிலையில் மாலையில் சற்று மேகமூட்டம் காணப்பட்ட நிலையில் திடீரென பலத்த காற்று வீசியது. இதனையடுத்து புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், நெல்லித்தோப்பு, தேங்காய்த்திட்டு, ராஜ்பவன் உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதேபோல் திருக்கனூர், சோம்பட்டு, வில்லியனூர், கன்னியக்கோவில், காலாப்பட்டு, சேதராப்பட்டு உள்ளிட்ட அனைத்து கிராம பகுதிகளிலும் பலத்த காற்று, இடி மின்னலுடன் மழை பெய்தது. கத்திரி வெயில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து கொண்டிருந்த நிலையில் திடீரென பெய்த மழை காரணமாக புதுச்சேரி முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவுகின்றது. இதனிடையே இடி தாக்கி மாரியம்மன் நகரில் உள்ள தென்னை மரம் ஒன்று தீப்பற்றி எரிந்தது. மேலும் மழையின் காரணமாக அரசு சார்பில் சிக்னல்களில் அமைக்கப்பட்டிருந்த நிழல் பந்தல்களும் கீழே விழுந்து சேதமாகியது.
ரெட்டியார்பாளையத்தில் அமைந்துள்ள பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சியினை பெற்று சாதனை புரிந்துள்ளது. அதன்படி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவன் கன்சன் வியானி 493 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்திலும், மாணவி டேனியா கேத்ரின் 492 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவன் சந்தீப் 487 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து சாதனை புரிந்துள்ளனர். மேலும் பல மாணவர்கள் 450 மதிப்பெண்களுக்கும் மேல் பெற்றுள்ளனர். 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவி ஹரிணி 591 மதிப்பெண்கள் பெற்று முதலிடமும், மாணவி கிருத்திகா 583 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவி திவ்யதர்ஷினி 575 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். மேலும் 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவர்கள் பலர் பாடவாரியாக 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இப்பள்ளியானது 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலும் 100% தேர்ச்சியை பெற்று சாதனை படைத்துள்ளது. மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களை பள்ளியின் தாளாளர் டாக்டர் கிறிஸ்டிராஜ், பள்ளி முதல்வர் ஜெயந்தி ராணி, பள்ளியின் துணை முதல்வர் ஆரோக்கியதாஸ் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து பாராட்டி இனிப்புகளை வழங்கினர். இதில் திரளான மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி 100% தேர்ச்சி பெற்றது மட்டுமின்றி மாநில அளவில் மாணவர்கள் சிறந்த மதிப்பெண்கள் பெறுவதற்காக அயராது உழைத்த ஆசிரியர்களுக்கு பள்ளியின் தாளாளர் டாக்டர் கிறிஸ்டிராஜ் சால்வை அணிவித்தும் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தார். Rotary Club of Pondicherry Eve சார்பில் ஷாப்பிங் சொர்க்கம் கண்காட்சி நடைபெறுகின்றது. Rotary Club of Pondicherry Eve சார்பில் ஷாப்பிங் சொர்க்கம் கண்காட்சி ஜெயராம் திருமண நிலையத்தில் நடைபெறுகின்றது. இக்கண்காட்சி திறப்பு விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு கண்காட்சியினை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து குத்துவிளக்கேற்றி வைத்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த ஸ்டால்களை பார்வையிட்டார். முன்னதாக கண்காட்சி மற்றும் சங்கத்தின் தலைவருமான ரோட்டேரியன் அனுராதா ராஜகோபாலன் அனைவரையும் வரவேற்று பேசுகையில், ஷாப்பிங் சொர்க்கம் என்கின்ற கண்காட்சியினை கடந்த 10 வருடங்களுக்கு மேல் ஈவ்ஸ் ரோட்டரி சங்கம் சிறப்பாக நடத்தி வருவதாகவும், இக்கண்காட்சியின் மூலம் கிடைக்கும் நிதியினை அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளில் உள்ள கழிப்பிடங்களை புதுப்பித்தல் மற்றும் புதியதாக கட்டி கொடுத்தல் போன்ற பொது சேவைக்காக பயன்படுத்துவதாக தெரிவித்தார். மேலும் ஏழை பிள்ளைகள் கல்வி நிதி உதவி வழங்கவும், அரசு மருத்துவமனைகளுக்கு உபகரணங்கள், ஆம்புலன்ஸ் போன்றவையும் இதன் மூலம் வந்த நிதியால் வழங்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். கண்காட்சியில் பொருளாளர் மகாலட்சுமி குணசேகரன், சங்கத்தின் செயலர் சாந்தகுமார், பொருளாளர் மேரி கலா மற்றும் பொருளாதாரம் மற்றும் சமூக மேம்பாட்டு மாவட்ட தலைவர் ரோட்டேரியன் மரி அன்ன தயாவதி மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
சாய்ராம் CBSE பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஓர் அங்கமான புதுவையில் இயங்கி வரும் சாய்ராம் CBSE பள்ளியில் 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இதில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பள்ளி முதல்வர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியானது பள்ளி குழுமத்தின் தாளாளர் முனைவர் சாய் பிரகாஷ் லியோ முத்து வழிகாட்டுதலின்படி பள்ளி முதல்வர் முனைவர் சுதா மேற்பார்வையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் 12ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் சூரியகிரண் முதலிடமும், இரண்டாம் இடம் ஹேமநித்திலாவும், மூன்றாம் இடத்தை லோத்திகாவும் பிடித்துள்ளனர். 10ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் அக்ஷயா முதலிடமும், ஸ்ரீமதி இரண்டாம் இடமும், தக்ஷினி ஆதித்யா மூன்றாம் இடமும் பிடித்து அசத்தியுள்ளனர். புதுச்சேரி பிரசிடென்சி எலைட் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாணவர்களும் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரியில் அமைந்துள்ள பிரசிடென்சி எலைட் மேல்நிலைப் பள்ளி 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. தேர்வு எழுதிய 122 மாணவ மாணவிகளும் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி சுஜிதா 600க்கு 596 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்திலும், மாணவி பிரித்திகா 572 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவன் சூரிய பிரகாஷ் 553 மதிப்பெண் பெற்று மூன்றாவது இடமும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. தேர்வு எழுதி 31 மாணவ மாணவிகளும் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மாணவி சிவரஞ்சனி 500க்கு 476 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்திலும், மாணவி தரண்யா 467 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடமும், மாணவி சைலஜா 456 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடமும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். 11ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளியின் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை பள்ளியின் தாளாளர் டாக்டர் கிறிஸ்டிராஜ், முதல்வர் ஜெயந்தி ராணி, செயலாளர் கௌதம், துணை முதல்வர் ஜோசப் ஜான்பால் ஆகியோர் இனிப்பு வழங்கி பொன்னாடை அணிவித்து பாராட்டினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் விரிவுரையாளர்கள், மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பிரசிடென்சி எலைட் பள்ளி அனைத்து பொது தேர்வுகளிலும் 100% தேர்ச்சி மற்றும் மாநில அளவில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்ததற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கு பள்ளி தாளாளர் டாக்டர் கிறிஸ்டிராஜ் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து இனிப்புகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். வேல்ராம்பட்டில் அமைந்துள்ள சாரதா கங்காதரன் கல்லூரியில் 24ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி வேல்ராம்பட்டில் அமைந்துள்ள சாரதா கங்காதரன் கல்லூரியில் 24ஆம் ஆண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் கல்லூரியின் தலைவர் சுவாமிநாதன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் முனைவர் பழனிராஜா பாராட்டுரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாபு 2024-25 கல்வி ஆண்டிற்கான ஆண்டு அறிக்கையை அவையோர் முன் சமர்ப்பித்தார். இவ்விழாவின் முக்கிய அம்சமாக புதுவையின் தலைமை நீதிபதி ஆனந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் தனது உரையில் மாணவ மாணவிகள் சமுதாயத்தில் மருத்துவராகவோ வக்கீல்களாகவோ காவல்துறை அதிகாரிகளாகவோ ஆகலாம், ஆனால் இவர்களிடம் செல்லும் நோயாளிகளாகவோ குற்றவாளிகளாகவோ ஆகிவிடக்கூடாது என்பதை வலியுறுத்தினார். மேலும் சாரதா கங்காதரன் கல்லூரியை துவங்குவதற்கு உறுதுணையாக இருந்த ஆடிட்டர் வைத்தியநாதன் அவர்களும் கல்லூரியின் ஆலோசகரும் பேராசிரியருமான மோகன்தாஸ் மற்றும் வழக்கறிஞரான பேராசிரியர் மோகனம் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் உறுப்பினர்களான பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். தேசிய கல்வி தினம், தேசிய அறிவியல் தினம், அகில உலக மகளிர் தினம் மற்றும் கல்லூரியில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் ஆகியவற்றில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. 2024-25 கல்வியாண்டில் கல்வி உட்பட பல்வேறு துறைகளிலும் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்திய கணினி அறிவியல் 3ஆம் ஆண்டு மாணவர் யுவராஜ் ஓவரால் சாம்பியன் பட்டத்தை வென்றார். இவரைத் தொடர்ந்து முதுகலை கணினி துறையைச் சேர்ந்த ரவீனா, முதுகலை கணித துறையைச் சேர்ந்த சுபாஷினி ஆகியோருக்கு கல்லூரி அளவில் கல்வியில் முதலிடம் பெற்றதற்காக சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. அனைத்து துறைகளிலும் கல்வியில் முதலிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இளங்கலை மேலாண்மை துறையைச் சேர்ந்த ஆகாஷ் விளையாட்டில் ஓவரால் சாம்பியன் பட்டத்தை வென்றார். மதகடிப்பட்டில் அமைந்துள்ள SMV பள்ளியில் கோடைக்கால பயிற்சி வகுப்புகள் நிறைவு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதகடிப்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான SMV பள்ளியில் கோடைக்கால பயிற்சி வகுப்புகள் நிறைவு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு பள்ளி மாணவர்களை ஒருங்கிணைத்து மாணவர்களின் பன்முக திறமையை வளர்க்கும் நோக்கில் SMV பள்ளியில் கோடைக்கால பயிற்சி வகுப்புகள் மே மாதம் 5ஆம் தேதியன்று தொடங்கியது. 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்ற பயிற்சி வகுப்புகள் மே மாதம் 16ஆம் தேதியுடன் இனிதே நிறைவு பெற்றது. இதில் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை பயிற்சி, யோகா, அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம், கட்டிடக்கலை பயிற்சி, AI தொழில்நுட்பம், ட்ரோன் செயல் விளக்க பயிற்சி, கூடைப்பந்து பயிற்சி, சுடுமண் சிற்ப கைவினைப் பொருட்கள் உருவாக்குதல் பயிற்சி போன்ற பல்வேறு விதமான பயிற்சிகள் மாணவர்களுக்கு திறம்பட பயிற்றுவிக்கப்பட்டன. இதில் மாணவர்கள் அனைவரும் மிகுந்த ஆர்வமுடன் பயிற்சியை மேற்கொண்டனர். இப்பயிற்சிகள் அனைத்தும் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது என்று மாணவர்கள் பெருமிதத்துடன் தெரிவித்தனர். பயிற்சியில் மாணவர்கள் உருவாக்கிய கட்டிடக்கலை வரைபட மாதிரி மற்றும் சுடுமண் சிற்ப மண்பாண்ட படைப்புகள் அனைத்தும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. பயிற்சியில் பங்கு கொண்ட மாணவர்களுக்கு பள்ளியின் இணைச் செயலர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் மற்றும் பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் ஆகியோர் இணைந்து கோடைக்கால பயிற்சி சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். ரெட்டியார்பாளையத்தில் அமைந்துள்ள கோத்தாரி வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சியடைந்து மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பொன் நகரில் அமைந்துள்ள கோத்தாரி வித்யா மந்திர் உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. பள்ளியில் 10ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ரோகிதா முதலிடமும், தியாகராஜன் இரண்டாம் இடமும், வைஷ்ணவி மூன்றாம் இடமும் பிடித்துள்ளனர்.
மேலும் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் 60% மேல் மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் பள்ளியின் நிர்வாக இயக்குநர்கள் பங்கஜ் கோத்தாரி, ராதிகா கோத்தாரி கூறுகையில், தொடர்ந்து 5 ஆண்டுகளாக 100% தேர்ச்சி பெற்று சாதனைக்கு உறுதுணையாக இருந்த பள்ளியின் நிர்வாக உறுப்பினர் ரம்யா, பள்ளி முதல்வர் பாரதிதாசன், துணை முதல்வர் கார்த்திகேயன், துணை தலைமை ஆசிரியர் செந்தில் முருகன், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்புகளை வழங்கி பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டனர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் பள்ளியில் SSLC பொதுத் தேர்வில் மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து 100% வெற்றியை SSLC பொதுத் தேர்வில் இந்த ஆண்டும் பெற்று சாதனை படைத்துள்ளது. விரிக்ஷிகா 483 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியின் முதலிடத்தை பெற்றுள்ளார். மாதவன் 475 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். காவியா 472 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளார். முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை பள்ளி நிர்வாகி ராம சிவராஜன் பூங்கொத்து கொடுத்து நிறுவனர் அஞ்சாலாட்சி சிவராஜன் பொன்னாடை அணிவித்தும் பள்ளி முதல்வர் சாந்தி இனிப்புகளை வழங்கியும் பாராட்டினர். வெற்றிக்கு பாடுபட்ட இருபால் ஆசிரியர்களையும் பள்ளியின் சார்பில் பொன்னாடை அணிவித்து வாழ்த்தி பாராட்டினர். பள்ளியின் வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய பெற்றோர்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பிலும் தங்களது பள்ளியிலே சேர்ந்து மேலும் மாணவர்கள் சாதனை புரிய வேண்டும் என்று பெற்றோர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. கோர்காட்டில் அமைந்துள்ள மாரல் வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரி வில்லியனூர் கோர்க்காடு பகுதியில் இயங்கி வரும் மாரல் வித்யா மந்திர் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 11ஆம் மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் தேர்வு எழுதிய அனைத்து மாணவ மாணவிகளும் அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 11ஆம் வகுப்பு மாணவி ஜெயஸ்வேதா 600க்கு 510 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடத்தையும், 10ஆம் வகுப்பு மாணவர் கிரிதரன் 500க்கு 460 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடத்தையும் பிடித்துள்ளனர். மாணவி சுஷ்மிதா 442 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், திவ்யஸ் 434 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடத்தையும், சிரில் ரேமண்ட் 430 மதிப்பெண்கள் பெற்று நான்காவது இடத்தையும் பிடித்துள்ளனர். மேலும் சந்திரமோகன், பரணிதரன், நித்யஸ்ரீ, ஷேக் கமல் பாட்ஷா, ஐஸ்வர்ய லட்சுமி ஆகிய மாணவர்கள் 400 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். தேர்வில் அதிக மதிப்பெண்களை எடுத்த மாணவ மாணவிகளையும் அவர்களது பெற்றோர்களையும் பள்ளியின் தாளாளர் ராஜேந்திரன், பள்ளியின் முதல்வர் ரத்னபிரியா ஆகியோர் சால்வை அணிவித்து கௌரவித்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 8,720 ரூபாய். தங்கம் ஒரு பவுன் 69,760 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,050 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி மீனவர்களுக்கு மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். வணிக திருவிழா பரிசளிப்பு விழாவில் முதல்வர் கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி காவல்துறைக்கு தடய அறிவியல் ஆய்வக வாகனத்தை துணைநிலை ஆளுநர் வழங்கினார். புதுச்சேரியில் பெய்த மழை காரணமாக நிழல் பந்தல்கள் சரிந்து சேதமடைந்தன. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.